അമല കമലത്തിൽ വിളങ്ങും സരസ്വതി.
മോദകഹസ്തം ചാമരകർണ വിളമ്പിയ സൂത്രം മഹേശ്വരപുത്ര വിഘ്ന വിനായകർ പാദ നമസ്തേ.
വാരണരൂപ
എങ്കം ദേവിയം
പുഴമായിടം ഏനങ്കാരേ കുയിലാളി.
ദേവ തനയൻ
ஞானொலியில் செவிடு பாட.
இந்த வனத்தில் எவ்விடத்தில் திரியுமாயிருந்தாலும் மான் கூட்டங்கள், காட்டுப்போத்து, பன்னி, கரடி, புலி, செന്നാய் இப்படி வன்யமிருகங்கள் இடஜாரி வலஜாரியாய் சஞ்சரிக்கிறது. இந்த மிருகங்கள் இவ்விடம் விட்டு ஓட ஒரு பாணம் தொடுத்து கொள்வேன். ஹடோ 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 ஸ்பை. ஒரு சரீரி மரணமடைந்து கிடக்கிறது. இனி இந்த விருட்சமும் வேண்டாம், வனமும் வேண்டாம். வேறொரு வனத்தில் சென்று
வெள்ளை மாமரத்தை வெட்டி.
வேறொரு வனத்தில் சென்று வெள்ளை இல்லாத மரத்தை வெட்டி அடா அடா ஸ்பை.
போகாதே நீ என் முன் வந்தாய், உன்னை விரும்பி யான் வந்தேன். சீரார் கமல சீதேவி சென்று விடுத்து தாவென்றாள்.
இங்க வா மானே, இப்படி வா மானே, இங்க வா மானே, இப்படி வா மானே, இங்க வா, இப்படி வா, இங்க வா, இப்படி வா.
வாராய் வாராய் மானே நீ மருப்பூங்குழலி வளர்கின்றாய்.
காராகசுர உணாகி தசையாய் நின்று தளர்வாயே.
வாராய் கனக மிருகமே, சீதாதேவியானவள் உன்னை பிடிச்சு தர வேணும் என்று சொன்னால், ஆகையினால் நீ ஓடாத ஒளிக்காத அதிவேகமா சமீபம் வந்து கொள்ள ஒரு தரம் கூடி உன்னை ஆட்டி பிடிச்சொள்கிறேன். இங்க வா மானே, இப்படி வா, இங்க வா, இப்படி வா, இங்க வா.
குன்றிடை வரும் மேக குழுவிடை குதிக்கும் கூட சென்றிலகலும் தாழும் தீண்டலாதகவே தாழும்.
இந்த மானினுடைய மார்புக்கு ஏக பாணம் தொடுத்து சொல்கிறேன். எடா எடா சோப்பை, ஐயோ ஐயோ வாராய் மனசே, வாராய் லக்ஷ்மணா, வாராய் சீதே.
மானின் பேரகே என் வீதியால் வந்தே அரக்கர் மாயத்தாலே.
ஓ, இந்த துஷ்டமாரி என் சப்தம் போல் அழுது ரோதனம் செய்தது. இதை ஜானகி கேட்டாலும் தம்பி கேட்காமல் இருக்கட்டும். சற்று க்ஷீணம் தீரத்தக்கதாக இந்த விருட்சச்சுவட்டில் இருந்து கொள்வே.
லங்காமன்னன் திருலோகபுரந்தரன் அஷ்டகத யுத்தப்பிரியன் விலாசோத்தாரகன் திரிபுவனகாவலன் சாமவேத சாதகன் தசக்ரீவன் ராவணன்.
நான் இவ்விடத்திலிருந்து வேஷம் மாறி அதிவேகம் பர்ணசாலைக்கு போவேன்.
ஹரி ஓம் ஹரி அச்சுதானந்த கோவிந்த கோவிந்த. அச்சுதம் கேசவம் நாராயணம் பஜே கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் பஜே. கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் பஜே. ஹர ஹர சிவ சிவ மாதேவ சம்போ எங்களை ஆள்கொளவா வா. சிவ சிவ கஜமுக கணநாத சம்போ சிவ குணவந்தித குணதீத அம்பலத்தரசே மருந்தே சம்போ ஆனந்தத்தேனே அருள் விருந்தே. பொது நடந்தரசே புண்ணியரே சம்போ புலவரதாம் புகழ் கண்ணியரே. ஹரஹர சிவ சிவ மாதேவா சம்பு எங்களை ஆட்கொளவா வா வா. ஹரஹர சிவ சிவ மாதேவா சம்பு எங்களை ஆட்கொளவா வா வா.
இந்த பர்ணசாலையில் ஆராயிலும்
சுவாமி, நாங்கள் தபசு செய்தவர்களாகிலும் ராட்சன்மார்களை நிகிரகிக்க வந்தவர்கள் சுவாமி.
ஓ, ஆனால் நான் வந்த வழிக்கு போவேன். ஓ, இவளை நான் எடுக்கத்தக்கதாக உத்திமிக்கிறேன். பதிவிரதாக்னி கத்திட்டு இருக்கிறது. மறுபுறத்திலும் பதிவிரதாக்னி பர்ணசாலையில் கூடி குத்தி புழக்கி கொண்டு போய் கொள்கிறேன். நட நடோ.
மழுவிக்கினிய பாயவதா வந்தன் உயிரை காப்பாயே.
லங்காராஜ்யம் எத்திச்சேர்ந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கதன் தூத கும்பகர்ணவதம் அதிகாயவதம் எல்லாம் முடிந்தது. இந்திரியத்தல்லவா வருகிறது.
ஆ
பலபலாய் படைகளே, பேரிகை ரணபேரிகை
எப்படி?
ஆ
ராஜபேரிகை குக்குடதாளம் வண்ணக்கொம்பு பெரும்புறச் சண்டை முதலான வாத்தியங்களை முழக்கி அண்டம் நடுங்க அன்னவன் குலுங்க ஆதிசேஷன் நெட்ட அனந்தன் புஜமாட கூறப்பட்டுக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
ஓ, இதோ ஹனுமானாயிருக்கின்றதானும் எல்லா பேர்களையும் அடிச்சு நிறஞ்சோரே.
ஆ ஆ.
மனிதர்கள் முதல் போரில் வந்தது வளைந்து ராவணன் மயங்கினார். இனியும் அப்படி இழைப்பதென்னவே ஹிருதயத்தில் விஷ என்னவே. கொடிகள் நெஞ்சிலை வளைத்தலும் கதைகள் கொண்டு மின்னுடல் குளித்த ஜனனமின்னொடு நிறுத்தி வாழ்வதிது சத்தியம் சௌரியத்தினால்.
சௌரியத்தின் முதல் நாளிலும் தனது
நாளிலும் தனது தன்னிலும் தலைதகர்த்திடார்.
எவரும் மெச்சிட எனக்கு
எனக்கு விட்டது வலென்று அப்படி ஏகுமா?
கவரிருக்கும் முனைவாளியால்
வாழியாலுனது கர்ம அமரர் காணவே.
பவரி கொட்டிட நடப்பன் ஞானதவும் பாரதா அரிய பாதகா. பராய் ராமா ராഘവ, இன்றைய தினம் ராம ராவண யுத்தமாகிலும் இதே மாதிரி யாரும் யுத்தம் செய்திருக்கிறதில்லை.
ஆ ஆ
இனி செய்யவும் கூடாது.
ஆ
அத்தனையும் கோர யுத்தம் செய்யலாம். முன்னே பூலோக யுத்தம், இனி ஆகாச யுத்தம், இனி பாதாள யுத்தம், இனி ஆகாசம் பூலோகம் பாதாள சக்கரவாளகிரி மகாமேரு ஒரு முழவழியாமல் யுத்தம் நடத்தி கொள்ளலாம். ராமனை கண்டதில்லை, ராமனை கண்டதில்லையே.
രാവണനെ കണ്ടതില്ല, രാവണനെ കണ്ടതില്ലേ.
ഗുരുവേ, രാമനെ യുദ്ധം ചെയ്ത് ജയിக்க മാർഗമില്ലേ?
നീ പാതാള വേൾഡ് ചെയ്ത് അതിലിരുந்த അസുവും ശിലയും പുറക്കും. அதை எடுத்து போருக்கு போனால் இந்த ஜகத்தில் ஆராலும் முன்னே ஜெயிக்க முடியாது ராவணா.
രാമ തൊട്ട് തൊട്ട് ഇരുൾ കണസഭേ, ആകാശകേശന സഭേ, അന്തകടാക സഭൈ, ദേവക്കണ സഭേ, നാഗക്കണ സഭേ, ഉട്ടമ്പ് സഭേ, കോരത്തറവാളി സഭേ.
சபை, பாதாள சபை, அந்தாண்டகசி சபை, அந்தக்கண சபை, கண சபை, உத்தம்பு சபை, தரவாழ் சபை.
ഓ രാവണ, ഉന്നരത്തിലുണ്ടാണ് പിന്നെ മുറി വാങ്ക് വളതടി കുത്തടി മുസലം പീലിക്കുണ്ഠം ഈട്ടി യമതാടை ധർമ്മവാ തുരികൈ പിണ്ടി കൽക്കത്തി എല്ലാം പോക്കടിത്തത് ദേവാദികൾ മൂവാദികൾ കാണ രാവണവധം ചെയ്തുറേ. എടാ എടാ സ്വാഭൈ. കരുത്തിലും രാമാവൻ പേർ കനാവിലും രാമാവൻ പേർ നിലത്തിലും രാമാവൻ പേർ ദിനകരി രാമായൻ പേർ പീഡനാടി വൽവിனை வாரபோது உனத்தொழுவே பாதங்கள்.
தினத்திலும் ராமாவன் மனத்துண வீடலாடி வல்வினை வாரபோது மார்பா உன் பாதங்கள் தொழுவோமே.
இனி விபீஷண பட்டாபிஷேகம் கழித்து சீதாதேவியை மீட்டு எல்லா பேர்களுக்கும் அயோத்திக்கு பிரயாணம் செய்து கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ நடந்தோ
நடதடோ.
நடா.
தடோ நடா.
வஞ்சன மந்தரையால் மண்ணாளும் அரசிழந்த வனங்கள் தோறும் வெஞ்சுரங்கள் மலைகள் தோறும் வெய்யலிலே நடந்திழைத்த வேடை தீர கஞ்சமலர் திருமார்ப காகுஸ்தா ரகுராம கமலக்கண்ணா அஞ்சனம் போல் திருமேனி அழகனே அபிஷேகமாடுவாயே.
ഇക്ഷ്വാകു മുതൽ 101 രാജാക്കന്മാர்கள் ധരിച്ച இந்த சுவர்ண கிரீடத்தை உன் சிரசில் தரிப்பிച്ചു கொள்கிறேன். ശ്രീരാമസ്വാമി അയോധ്യ രാജ്യത്തിற்கு ഒന്നാം രാജാവാயிருக்கி.
ശ്രീരാമസ്വാമി അയോധ്യ രാജ്യത്തെ ഒന്നാം രാജാവായിരിക്കെ.
സീതയമ്മൻ പട്ടത്തരസിയാயிருக்கி.
സീതയമ്മൻ പട്ടത്തരശിയായിരിക്കെ.
ഭരതൻ രണ്ടാം രാജാവാயிருக்கி.
ഭരതൻ രണ്ടാം രാജാവായിരിക്കെ.
ലക്ഷ്മണൻ മൂന്നാം രാജാവാயிருக்கி.
ലക്ഷ്മണൻ മൂന്നാം രാജാവായിരിക്കെ.
ശത്രുഘ്നൻ നാലാം രാജാവാயிருக்கி.
ശത്രുഘ്നൻ നാലാം രാജാവായിരിക്കെ.
മാതാക്കളെല്ലാം രാജമാതാക്കളാயிருக்கி.
മാതാക്കളെല്ലാം രാജമാതാക്കളായിരിക്കെ.
இந்த சுபமுகூர்த்தத்தில் உனக்கு நான் கிரீடதாரணையை செய்தேன். நீ சுகி பவான், ஆயுஷ்மான் பவான் ராமா.
ശ്രീരാമചന്ദ്രനുക്കൊരു ജയമംഗളം, നല്ല ദിവ്യമുഖചന്ദ്രനുക്കൊരു ശുഭമംഗളം. കൊണ്ടൽമണി വർണ്ണനുക്കും കണ്ണനുക്കും മംഗളം, കോദண்ட கையனுக்கும் மெய்யனுக்கும் மங்களம். பண்டுளவதாளனுக்கும் ஜானகி மணாளனுக்கும் ஸ்ரீராமச்சந்திரனுக்கொரு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கொரு சுபமங்களம். மாராபிராமனுக்கும் மண்ணுவர ராமனுக்கும் ஈராருநாதனுக்கும் தசரத ராமனுக்கும் ஸ்ரீராமச்சந்திரனுக்கொரு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கொரு சுபமங்களம். லோகா சமஸ்த சுகினோ பவந்து, லோகா சமஸ்த சுகினோ பவந்து, லோகா சமஸ்த சுகினோ பவந்து.